எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் TNPSC Group 2 and Group 4 test batch பார்க்க போகிறோம். ஸோ இந்த பேட்ச் வந்து வர ஜனவரி 13ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இதில் மொத்தமாக உங்களுக்கு 55 டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். 8 revision test, 3 full revision test. So மொத்தமாக 5000+ கொஷின்ஸ் வந்து இதில் கவர் ஆகும். இப்போ இந்த வீடியோவில் இந்த பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணலாம், அதுக்கான ஃபீஸ் என்ன, டெஸ்ட் எப்படி நடக்கும், இந்த மாதிரியான டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல், இந்த பேட்சுக்கான ஸ்கெடியூல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஸ்கெடியூல் வைஸாக தான் இந்த ஹோல் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். இப்போ எப்படி டெஸ்ட் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹோல் பேட்சை வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் தான் டெஸ்ட் நடக்கும். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து ஜனவரி 13ஆம் தேதி. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த ஜனவரி 13ஆம் தேதியே வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்கும். இது Tamil மீடியம் தான். இப்போ எப்படி டெஸ்ட் நடக்கும் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் நடக்கும். உங்களுக்கு டெஸ்ட் லிங்க் ப்ளஸ் PDF ரெண்டுமே கொடுத்துருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு புக் லிங்கும் கொடுத்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழில் ஒரு 3 இயல் இருக்குது, சயின்ஸில் ஒளியியல் டாபிக் இருக்குது, ஹிஸ்ட்ரியில் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் டாபிக் இருக்குது டெஸ்ட்டு. ஸோ இதுக்கான புக் லிங்க் வந்து உங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருவோம். டெஸ்ட்டுக்கு முன்னாடியே நீங்கள் அதை படிச்சுட்டு அட்டன் பண்ணலாம். நீங்கள் ஓனாக புக் வச்சுருந்தீங்கன்னா அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸ்கெடியூல்லே வந்து உங்களுக்கு வேர் டு ஸ்டடியும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும் படிக்கிறதுக்கு. ஸோ உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் லிங்க் ப்ளஸ் PDF ரெண்டுமே கொடுப்போம். ஃபஸ்ட்டு 8 PMக்கு டெஸ்ட் லிங்க் சென்ட் பண்ணுவோம். அந்த லிங்க் மறுநாள் 8 PM வரைக்கும் 24 ஹவர்ஸ்க்கு ஓப்பனில் இருக்கும். இந்த 24 ஹவர்ஸ்க்குள்ளே அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கணும். அடுத்து PDF link send பண்ணி ஒரு 2-3 ஹவர்ஸ் கழிச்சு உங்களுக்கு கொஷின்ஸ்க்கான PDF with answer கீயோட கொடுப்போம். ஆன்சர் கீ பிடிஎஃபோட லாஸ்ட் பேஜில் இருக்கும். ஃப்யூச்சரில் எகைன் அட்டன் பண்ணோம் அப்படின்னா அந்த PDF use பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த டெஸ்ட்டில் வந்து ரேங்க் லிஸ்ட், ஃபஸ்ட்டு 3 ஸ்கோரர்ஸ்க்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். அதாவது 3 ஸ்கோரர் யார் யார், அவங்க நேமு ப்ளஸ் அவங்களோட ஸ்கோர் என்ன, இதை வந்து மென்ஷன் பண்ணி ரேங்க் லிஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுப்போம். இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து Tamil, அப்புறம் maths, history, polity, economy, geography, INM, unit 8, unit 9, அடுத்து வந்து சயின்ஸு, இந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் கவர் பண்ணுவோம். அடுத்து இந்த பேட்ச் பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதே மாதிரி இந்த பேட்சுக்கான சாம்பிள் கொஷின் PDF வேணும், இல்லைனா சாம்பிள் கொஷின் பேஜஸ் வேணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு, அதாவது காண்டாக்ட் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு 2-3 பேஜஸ் வந்து சென்ட் பண்ணுவோம், சாம்பிள் பேஜஸ். அடுத்து இந்த பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பேட்சுக்கான ஃபீஸ் வந்து 850. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மக்கிட்ட பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் 850 பே பண்ணணும். ஸோ ஏற்கனவே நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா அவங்க 750 பே பண்ணால் போதும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் Google Pay, Phonepe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் Screenshot சென்ட் பண்ணணும். Screenshot அனுப்பிட்டீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு ஸ்கெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். இதுக்கு மேலே இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.